அகலகிலா திருமகளார் அன்பர் வந்தார். அடியிரண்டும் ஆறாகத் தந்தார் வந்தார். புகழில்லார் புகழாகும் புனிதர் வந்தார். பொன்னுலகில் திருவுடனே திகழ்வார் வந்தார். அகிலமெலாம் ஆனந்தம் ஆனார் வந்தார். அடியினை கீழ் வைத்தடிமை கொள்வார் வந்தார். பகல் நடுவே இரவழைக்க வல்லார் வந்தார். பகல் ஒன்றாய் இரவழித்தார் வந்தார் தாமே. தருமன் விடத்தாம் தூது போனார் வந்தார். தரணி பொறாத்தின் பாரம் தவிர்த்தார் வந்தார். அருமறையின் பொருளனைத்தும் விரித்தார் வந்தார். அஞ்சின நீ என்னையடை என்றார் வந்தார். தருமமெல்லாம் தாமாகி நிற்பார் வந்தார். தாமேனம் வினையனைத்தும் தவிர்ப்பார் வந்தார். பரம் எனது நீ புலம்பேல் என்றார் வந்தார். பார்த்தனுக்கு தேரோர்ந்தார் வந்தார் தாமே. வஞ்சனை செய்பூதனையை மாய்த்தார் வந்தார். மல்லர் மத கரிமாள மலைந்தார் வந்தார். கஞ்சனை போர் கடும் சினத்தால் கடிந்தார் வந்தார். கண்ணுதல் முன் வானந்தோள் கழித்தார் வந்தார். வெஞ்சொல் தர வீடு கொடுத்துகந்தார் வந்தார். விலக்கில்லா வழி நடத்த விரைந்தார் வந்தார். பஞ்சவரை பலவகையும் காத்தார் வந்தார். பாஞ்சாலி குழல் முடித்தார் வந்தார் தாமே.